உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி இந்த விளம்பரத்தாரில் கொடுக்கிறார். இதுல என்ன சொல்றாரு? தொழில் வரி விதிப்பு, புதிய தொழில் உரிமம் புதுப்பித்தல், குடிநீர் இணைப்பு, அடிப்படை வசதிகள். இது வரைக்கும் ஒண்ணும் செய்யவே இல்லை. இனிமே வந்து கிழிக்க போறாரு.
எத்தனை எத்தனை இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே கூட இருந்தது. அவங்க இது மாதிரி திட்டம் என்ன பண்ணியிருக்காங்க? இது வரைக்கும் ஒண்ணுமே பண்ணது கிடையாது. இது மாதிரி முகாம் எங்க இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க? சிறப்பான இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நூறு நாள்ல பத்தாயிரம் இடத்த ஏற்பாடு செய்யறாரு. அதனால ம மக்கள் வந்து ரொம்ப வியப்படைஞ்சு அவருக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. அவரு தாங்க தெரியும் அவருக்கு. எடப்பாடிக்கு அங்க டெல்லியில என்ன சொல்றாங்களோ அதுதான் செய்வார் அவரு. அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு நாலு வருஷமா ஆண்டாரு. அது வரைக்கும் அவரோட சாதனை திட்டத்தை பத்தி எதனா சொல்லிக்கிற மாதிரி சொல்ல முடியுமா? என்னன்னு சொன்னா சொல்ல முடியும் உங்களால? ஒண்ணுமே சொல்ல முடியாது. இதே திராவிட முன்னேற்ற கழக கட்சியா இருக்கட்டும், வந்த உடனே என்ன சொன்னாரு? மகளிர் விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை, இந்த திட்டத்தெல்லாம் சாதி. இதே மகளிர் ப மகளிர் உரிமை தொகையை அவர் கொடுக்க முடியாதுன்றாரு. அதே பேட்டியில எவ்வளவு இடத்த சொல்லிடுறாரு, ஆயிரம் ரூபாய் மாசம் கொடுக்க முடியாது, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் குடும்பம் இருக்குது, அதை எப்படி கொடுக்க முடியுன்றாரு. ஆனா அதே அவர் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பான்றாரு. அது மட்டும் எப்படி முடியும்? அதுவும் முடியாது. அவரை கேட்கறாங்க, நேர நேரடி இதுல கேட்கறாங்க, நியூஸ்ல கேட்கறாங்க. அது கொஞ்சம் கஷ்டம் தான், முடியாதான்ற. எப்பயுமே ஒண்ணு முடியாதுன்றதை செயல்து காமிக்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள். அவர் வந்து புதுசா வந்து அரசியலுக்கு வரல, யாருக்காக தழுவி தழுவி பிடிச்ச வரல. அவர் வந்து காலங்காலமா அவர் சின்ன வயசுல இருந்து வந்துக்கிறாரு.